ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு அடியேன் லலிதாவின் பணிவான நமஸ்காரங்கள். வரம் தரும் ஸ்லோகங்கள் என்ற இந்த சிறப்பான பகுதியில் இன்றைய தினம் சொல்ல போகிற ஸ்லோகம் குமர குருபரர் அருளிய sakalakalavalli maalai. பொதுவாக வியாழக்கிழமை அப்படின்னு சொன்ன உடனே நம்மளுக்கு இப்பெல்லாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டோம்னா, வியாழக்கிழமைனா மகாவிஷ்ணுக்கு சிறப்புன்னு தெரியும். தட்சிணாமூர்த்தி தட்சிணாமூர்த்தி சொரூபமான எல்லா விதமான தட்சிணாமூர்த்தி, ஹயகிரீவருக்கு, இப்படி பல இறைமூர்த்தங்கள் இருக்கு. அப்படி அதாவது ஒரு அதாவது பிரதான இறைமூர்த்தம் அப்படின்னு சொல்லணும். இந்த பிரதான இறைமூர்த்தத்தெல்லாம் இன்னைக்கு நம்ம விட்டுட்டோம். ஆனா பிரதான இறைமூர்த்தத்துக்கு கீழ் இருந்து செயல்படுற இந்த நவகிரகங்களை பார்த்தா ஏனோ தெரியல நம்மளுக்கு என்னமோ காத தூரம், ஐயோ கோச்சார பலன் இப்படி இருக்கான், என்னோட ஜாதகத்திலேயே எப்படி இருக்கான், நாளும் கோளும் என்னை என்ன செய்யும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் முறை செய்யணும் சம்பந்தர் எத்தனை அழகா சொல்லிட்டு போனார்ல. அப்படிலாம் சொல்லும்போது கூட நம்மளுக்கு வந்து எனக்கு வந்து குரு சரியில்லையா, அது சரியில்லையா, இது சரியில்லையான்னு ஒரு பெரிய லிஸ்ட்டை இவங்களே வந்து போட்டுட்டு ஒரு பெரிய பெரிய கஷேத்திரத்துக்கெல்லாம் போனோம்னு வைங்களேன். இப்போ வேற ஒண்ணுமே இல்லை, திருநள்ளாருக்கு போனால் கூட நம்ம என்ன பண்றோம்னா தர்ப்பாரண்யேஸ்வரர் முதல்ல பார்க்குறோமோ இல்லையோ, சனி பகவானை துதிச்சுட்டுலாம் போக வேண்டியது மாதிரி அந்த மாதிரி ஆகிப்போச்சு இன்னைக்கு நிலைமை. இளம் வயதுல நிறைய பாராயணத்துக்குன்னு உண்டான ஸ்லோகத்தை சொல்லும்போது ஒரு துன்பம் ஆச்சு ஒரு துயரம் அப்படின்னா சுந்தரகாண்டம் படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு குழந்தை பேரெல்லாம் வேணும் அப்படின்னா சம்பந்தரோட அந்த காணுதலும் அப்படிங்கிற ஒரு தேவாரம் ஒன்று இருக்கு. அது மாதிரி செல்வங்கள் வேணும், பணம் வேணும் அப்படின்னு ஏதானும் ஒன்று இருக்குது அப்படின்னா யார்கிட்டையும் போய் கை வாங்க, கை எனக்கு பணம் வேணும் கொடுங்கன்னு கேட்குற வழக்கமே இல்லை. கனகதாரா சோஸ்திரம் சொல்லு, கண்ணதாசனோட அற்புதமான அந்த பொன்மழை ஸ்லோகத்தை சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வேண்டிய பணம் வந்துட்டே இருக்கும். தேவைக்கு எவ்வளோ வேணுமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி படிப்பு அப்படின்னு சொன்னால் sakalakalavalli மாலைன்னு அந்த குமரகுருபரர் இயற்றிய இந்த ஒரு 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 பத்து பாடல், அந்த பத்து பாடலை சொல்லும்போது படிப்புங்கிறது வந்து நீங்க நினைக்க நம்ம இப்ப சொல்லப்படுற அந்த ஏட்டுச்சுரைக்காய் கல்வியை தாண்டி ஞானம் சார்ந்த கல்வியும் கிடைக்கும் அப்படின்னு எங்க காலத்துல சொல்லி கொடுத்ததுனால தான் இதை எடுத்து உங்களுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து எங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். அந்த பாக்கியத்தை நீங்களும் பெற வேண்டாமா? வாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு தடவை இந்த sakalakalavalli maalai ஸ்லோகத்தோட முதல் ஸ்லோகத்தை இன்னைக்கு சொல்லிட்டு வரலாம். வெண் தாமரைக்கு அன்றி நின் பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தன் தாமரைக்கு தகாது கொலோ. ஜெகம் ஏழும் அளித்து உண்டான் உறங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவை கொள் கரும்பே சகலகலாவல்லியே.
முதல்ல இந்த பதிகத்தோட ரொம்ப அழகான ஒரு சிறப்பை பார்க்கணும். குமரகுருபரர் எத்தனை அழகா பண்ண, வெண் தாமரைக்கு அம்மா உன்னுடைய வெண் தாமரை போன்ற அந்த ஒரு கரும்பு ஒன்னு சரஸ்வதியே கலைமகளேன்னு சொல்லும் பொழுதே தித்திக்கும் நாவல வந்து நீ எப்படி இருக்கேன்னா கரும்பா வந்து திதிக்கிறியா? யாரோட நாவல? என் நாவல சொல்லும் போது எனக்கு திதிக்கும் போது நீ சொன்ன விதம் எப்படி சொல்லியிருக்க? பிரம்மனோட நாவல நீ கரும்பாக திரி திதிக்கிற, அப்பதான் அவர் வந்து உலகத்தை படைத்து நல்லபடியா கொடுக்க முடியும். எத் இந்த பாட்டுக்குள்ள எவ்வளவு அழகான விஷயத்தெல்லாம் அவர் பண்ணிட்டார் அப்படின்னா, ஊழி காலத்துல சிவன் வந்து எல்லாவற்றையும் வந்து அழித்து அவர் பார்க்கிறாரு. விஷ்ணுவா இருந்தார் அப்படின்னு சொன்னா எல்லாவற்றையும் உண்டு அப்படின்னு. அந்த பிரளய காலம் அப்படிங்கும்போது அவரோட அவரோட வாய் வழியா போய் நல்லபடியா அவர் வயிற்றுக்குள்ள வச்சு அந்த ஊழி கூத்த சிவன் ஒரு பக்கம் ஆரம்பிக்கிறாரு. அந்த ஊழி கூத்து முடிஞ்சு திரும்பியும் பிரம்மதேவன் என்ன பண்ணணும்? சிருஷ்டி எல்லாம் ஆரம்பிக்கணும். அப்படி சிருஷ்டி எல்லாம் இருக்கும்போது அவன் நாவில் கரும்பாக தித்திப்பவளை எல்லாத்தையும் நல்லபடியா செய்யணும் இல்லையா? உன்னோட அனுகிரகம் இல்லாம எந்த ஒரு உயிரினத்தையானும் படிக்க முடியுமா? அது அதுக்கு வேண்டிய அறிவை ஒன்னு மூலமா தானே படைக்க முடியும் அப்படின்னு ரொம்ப அழகா சூச்சகமா சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்ல, வெள்ளை உள்ளம் கொண்டு அப்படின்னு முதல் வரியிலே வச்சுட்டார். ஏன்னா படிக்கிற காலத்துல ஒரு ஒரு குழந்தைக்கு என்ன வேணும்? படிப்பு அப்படின்னு சொல்லும்போது சின்ன வயசுலேருந்து உள்ள ப்ரீ ஒரு ப்ரீ ப்ரீகேஜின்னே வச்சுப்போமே, அதுலேருந்து ஆரம்பிச்சு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கு. இல்லை அதுக்கப்புறம் வந்து ஒரு மேற்படிப்பு, எல்லா படிப்புக்கும் அப்படிங்கும்போது படிக்கும் அந்த கல்வி கற்கும் காலம் அப்படிங்கும்போது மனதுல எந்த விதமான சலனங்களும் இருக்கக்கூடாது. காமம் இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது, குரோதம் இருக்கக்கூடாது, எந்த ஒரு அழுக்கு சார்ந்த எந்த விஷயங்களும். ஒரு விஷயம் இது அத்தனையும் இருந்தா படிப்பு எங்க அந்த இடத்துல நிற்கும்? அதனால வெள்ளை உள்ளம் கொண்டு மாணவர்கள் அப்படின்னு சொல்லும்போது களங்கமில்லாத அந்த வெள்ளை வெள்ளை உள்ளம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அற்புதமா நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அப்போ ஒரு மாணவனுக்கு வந்து கல்வி கற்கும் காலத்துல இந்த விஷயங்கள், இந்த கல்வியை தாண்டி வேற எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு நேர்மறை எண்ணங்களை கொண்டதாக இருந்தாதான் அந்த இடத்துல கல்விங்கிறது வந்து உள்ள போய் நிற்கும். படிச்சது வந்து நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரணும், அதுக்காக நிறைய ஸ்லோகம்லாம் சொல்லுங்க அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. ஆனா மனது அப்படின்னு அந்த வெள்ளை உள்ளம் கொண்ட அந்த மனதுங்கும் போது மனதுல எந்த விதமான சலனங்களும் இல்லாம இருந்தா தானே கற்ற கல்வி வந்து உள்ள கொள்ள போய் தங்கும். அதைத்தான் இந்த ஸ்லோகம் கொடுக்கறது. கல்வி கற்கும் போது நம்மளோட உள்ளத்தை வந்து வெள்ளை உள்ளமா வச்சுக்கணும். எந்த விதமான சலனங்களும் வம்பு தும்புகளுக்கெல்லாம் போகாம, எந்த ஒரு விஷயத்திலையும் நம்மளோட தாய் தந்தையருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொண்டு வராம படிக்கும் காலத்தில் படிப்பை மட்டுமே பண்ணணும் அப்படின்னு ரொம்ப அற்புத, அதாவது என்ன சொல்றது, ரொம்ப அற்புதமா உள்ளுக்குள்ள ஒரு பெரிய விஷயத்தை வந்து குமரகுருபரர் வச்சிருக்காரு. இவர் குமரகுருபரர் வந்து இந்த sakalakalavalli malai அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்றத்திற்கு ஏற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயத்துக்காக தான் நடந்தது. அதை வந்து வரும் வாரங்களில் பார்த்தோம்னா இதோட தொடர்ச்சியாக இருக்கிற ஸ்லோகங்கள்லாமும் நம்ம சொல்ல போகிறோம். அதில் ஒரு ஒரு ஸ்லோகத்தை சொல்லும் போதும் அவரோட ஏன் இந்த ஸ்லோகத்தை அவர் செய்ய வேண்டிய ஒரு சிறப்பு வந்தது அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இன்றைய தினமும் இந்த ஸ்லோகத்திலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிறோம் அப்படின்னா, நம்மளோட உள்ளத்துல களங்கமின் அறம் வளர்ப்போம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? களங்கம் இல்லாம இருந்தாதான் அந்த கல்விங்கிறது நிற்கும். அந்த கல்வி நின்னாதான் அறம் அப்படிங்கிறது மனதுக்குள்ள ஏற்படும். அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? விரும்புன்னு சொன்னா மட்டும் போராது, அந்த விரும்பத்துக்கு உண்டான எண்ணங்கள் உதிக்க வேண்டும். எண்ணங்கள் வண்ணங்களாகணும். அப்படி வண்ணங்களாகணும்னா என்ன பண்ணணும்? இந்த பதிகத்தை தினம் தினம் எப்பொழுதும் சொல்லிகிட்டே இருக்கணும். அந்த வகையில் மீண்டும் ஒரு முறை அற்புதமாக சொல்லிட்டு வரலாம். வெண் தாமரைக்கு அன்றி நின் பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தன் தாமரைக்கு தகாது கொலோ. ஜெகம் ஏழும் அளித்து உண்டான் உறங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைக்கொள் கரும்பே சகலகலாவல்லியே. காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதேஹே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயிதி சமர்ப்பயாமி. சர்வம் லலிதார்ப்பணம்.